நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி இருக்கிறோம். இங்க வந்து பார்த்தாச்சுன்னா ஏராளமான நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்களோட கோரிக்கை என்னன்னா, உடனடியாக இந்த டேட்டிங் ஆப்பை வந்து தடை செய்யணும், அதே மாதிரி டாஸ்மாக் கடையெல்லாம் உடனே மூடணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுக்கிறாங்க. இது குறித்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் உடனுடன் நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி டேட்டிங் ஆப்புகளையும் டாஸ்மாக் கடைகளும் உடனே க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரக்குள்ள இந்த இத்தனை பணிகளையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுக்கிறாங்க. பார்க்கலாம் மாவட்ட நிர்வாகம் மாநில அரசும் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு செய்தியோட சந்திக்கலாம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட டிஎஸ்பி மகனை கைது செய், டிஎஸ்பி மகனை கைது செய், டிஎஸ்பி மகனை கைது செய், டிஎஸ்பி மகனை கைது செய்.
பெண்கள் எல்லாம் பெண்களாகட்டும், பள்ளி குழந்தைகளாகட்டும், கல்லூரி மாணவ மாணவியர்கள் எல்லாருமே வந்து படிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறங்காட்டி சமூகத்துல எப்படி உங்களுக்கு நல்ல மாணவர்களை, நல்ல இவங்களை உருவாக்க முடியும்? அரசுனால எல்லாமே பண்ண முடியுங்க. மத்தியில பண்ணாட்டி மாநில அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். இவங்க வந்து மதுபானம், டாஸ்மார்க், போதைப் பொருள் இதை ஊக்குவிக்கிறதுலயே கவனம் செலுத்துறாங்க. அதையும் தடை பண்ண முடியும். ஆனா வந்து அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. இந்த ஆப்பை பயன்படுத்தி அவங்க வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க, சாராயம் குடிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. பெண்களுக்கு வந்து ஒரு புரிதலே கிடையாது. அவங்க மேலையும் வந்து அரசு வந்து முழு கவனம் செலுத்தணும்னு சொல்லி நாங்க வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து விழிப்புணர்வு பெண்களுக்கு ஏற்படுத்தணும்னு சொல்லி மாநிலம் தழுவி வந்து நாங்க இந்த மனு வந்து கொடுக்க போறோம்.
கண்டிப்பா இது குறித்து வந்து மாநில அரசு மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு பார்ப்போம். நன்றி நண்பர்களே.